Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சண்டே vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி காலையில் ரொம்ப ரொம்ப வந்து ஸ்பெஷலான சாப்பாடு தான். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மதியானம் பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். சிக்கன் பிரியாணி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மட்டன், அதுக்கப்புறம் மீன் இப்படியே வந்து எடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம JJ family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்பெஷலான சாப்பாடு தான். அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்க்குறீங்களா? காட்டுறேன் பாருங்கள். செம்ம சாப்பாடு இன்னைக்கு காலையில் பாருங்கள். பழைய சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து சீனி அவரைக்காய், கொத்தவரங்காய் சொல்லுவாங்களா, நாங்கள் வந்து சீனி அவரைக்காய்ன்னு சொல்லுவோம். கொத்தவரங்காய் வத்தல், அப்புறம் வந்து மிளகாய் வத்தல், சின்ன வெங்காயம், தக்காளி ஊறுகாய். எப்படி சூப்பர் சாப்பாடு பாருங்கள் காலையில் இன்றைக்கி வந்து. பாப்பா சாப்பிட்றா. பாப்பா என்ன சாப்பிட்ற? ஐயோ பாப்பா என்ன சாப்பிட்ற? தம்பி நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? அதே தான். நல்லா இருக்கா? எனக்கு குட்டீஸ்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த கஞ்சி வந்து பழைய சாப்பாடு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணிக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வெங்காயம் கட் பண்ணுறது தாங்க பெரிய டாஸ்க்கு நம்ம எல்லாத்துக்குமே. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு சொல்லுங்கள். சண்டே ஸ்பெஷல் தெரிஞ்சுக்கிறேன். சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி வந்து chicken biryani. Samba rice chicken biryani பிடிக்குமா இல்லை பாஸ்மதி ரைஸ் சிக்கன் பிரியாணி பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ஆனால் பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா ரைஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு வந்து காலி ஆயிடுச்சு. தேங்காய் பால் சாதம் வந்து செஞ்சுட்டேன். அப்போ செம்ம இதாக இருக்குது. குட்டீஸ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க விளையாடுறதுக்கு. அங்கே ரெண்டு குட்டீஸ் இருக்கிறாங்க, அதனால் விளையாட போயிட்டாங்க. சரி ஓகே, இன்றைக்கி லீவு தானே, போயிட்டு வரட்டும் அப்படின்ட்டு அனுப்பி விட்டேன். அதான் வீடு சைலண்டாக இருக்குது. இல்லைனா நான் இந்த மாதிரி பேசவே முடியாது. அதான் நான் டெய்லி பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எவ்வளோ தான் நம்ம வீட்டில் வேலை பார்த்தாலும் வீடு அப்படியே தான் இருக்குது. நானும் இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு எல்லா வேலையுமே பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்கு வேலை வந்து குறைஞ்ச மாதிரி தெரியல. என்ன மாதிரி எத்தனை பேர் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப கஷ்டம். சண்டே வந்தாலே பயமாக இருக்குது நம்மளுக்கு வந்து. வேலை இருந்துகிட்டே தான் இருக்குது எப்போதுமே வீட்டில். ஓகே, இப்போ நான் வந்து எல்லாமே கட் பண்ணியாச்சு. வாங்க நம்ம வந்து பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம்.
சிக்கன் எல்லாமே நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். பிரியாணிக்கு எவ்வளவு காரம் தேவையோ நீங்கள் இப்போவே சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கூட குறையா இருந்தால் பிரியாணி செய்யும்போது சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து புதினா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிட்டேன். இது கூட உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது வந்து இந்த சிக்கன் நல்லா வந்து ஊறட்டும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சிக்கனுக்குள்ளே நல்லா காரம் உப்பு எல்லாமே இறங்கி பிரியாணி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து பாஸ்மதி அரிசியுமே பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரமாக வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா சிக்கன் 65க்குமே மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் 65 ரெசிபி நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து அப்லோடு பண்ணுவேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து முக்கியமானது இந்த பிரியாணி மசாலா மட்டும்தாங்க. நான் அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு அளவுக்கு பட்டை எடுத்துக்கிட்டேன். ஒரு 10 ஏலக்காய், ஒரு 15 கிராம்பு சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்த உடனே நம்மளுக்கு நல்லா வாசம் வரும். இப்போ அது வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த பிரியாணி மசாலா ஒன்று போதுங்க, நம்மளுக்கு பிரியாணி நல்லா கம கமன்னு நல்லா வாசமாக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் சேர்த்தாலே போதும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மொத்தமாக கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சமாக வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து அரைச்சி யூஸ் பண்ணுவேன். இப்போ இந்த பிரியாணி மசாலா எனக்கு ஒரு 2 டைம் வந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்மளுக்கு பிரியாணி பவுடர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு குக்கரில் நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதில் வந்து 2 பிரியாணி இலை, ஒரே ஒரு ஸ்டார் பூ மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிட்டேன். 4 பெரிய வெங்காயத்தை நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கணும், அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்ட பிறகு 3 தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா வதக்கின பிறகு நம்ம அரைச்ச பிரியாணி மசாலா இருந்து பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ சிக்கன் நல்லா வந்து நம்மளுக்கு ஆஃப் அன் ஹவராக நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். அதையுமே நான் வந்து சேர்த்துட்டு சிக்கன் வந்து வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போது சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதம் நல்லா வந்து வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். நல்லா நம்மளுக்கு சிக்கன் சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கிடலாம். ஒரு கப்பு ரைஸுக்கு 1.25 கப்பு தண்ணி சரியாக இருக்கும். நான் மொத்தம் பார்த்திங்கன்னா 4 கப்பு வந்து அரிசி வந்து எடுத்திருக்கேன். இப்போது தண்ணி எல்லாமே நான் வந்து சேர்த்துட்டேன். இதே இது நீங்கள் வந்து சாப்பாட்டு அரிசி அப்படின்னா 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா மட்டும் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போது உப்பு சேர்த்துக்கிட்டேன். நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ ஊற வச்ச பாசுமதி ரைஸை வந்து நான் வந்து சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு வச்சிடுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2 விசில் வந்தால் போதும். 2 விசில் வந்து வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இப்போது இது கூட ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் தாராளமாக சேர்த்துக்கோங்க, நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து தோசைக்கல் மேலே குக்கரை வந்து வச்சிடுறேன். ஒரு வாட்டி நல்லா வந்து கலந்து விட்டுட்டு மறுபடியும் நான் வந்து குக்கர் மூடி போட்டு வச்சிடுறேன். நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 5 to ஒரு 7 நிமிஷம் வச்சா போதும். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிருச்சு. இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்மளுக்கு எல்லோரும் பார்த்தீங்கன்னா குக்கரில் செஞ்ச பிரியாணியா அப்படின்ட்டு எல்லாம் ஷாக் ஆவாங்க. அந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் பிரியாணி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். சிக்கன் 65, தயிர் பச்சடி போதும், பாயாசம், தயிர் பச்சடி வச்சு கொஞ்சம் சிக்கன் 65 வச்சு சூப்பராக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் நல்லா தித்திப்பான சேமியா வெல்லம் பாயாசம் செஞ்சுருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ நான் ஷார்ட்ஸில் வந்து போடுவேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பராக பிரியாணி வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.